இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் கண்டிப்பாக கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்குவோர் மசாலா கேஃபே காமெடி ஷோ. உங்கள் சன் லைஃபில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9 மணிக்கு காண தவறாதீர்கள்.
படம் நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா காமெடியாகவும் நல்லா ஆக்டாகவும் நல்லா பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா பொழுதுபோக்காக இருந்தது.
நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ.
உங்களுக்கு யார் பிடிச்சது? mia leone, ஆஷ்னாவா?
vimal நல்லா பிடிக்கும், நல்லா ஆக்ட் பண்ணாரு, நல்லா சூப்பராக இருந்தது மேடம். ஹீரோயினும் சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்கு.
காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நல்லா காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பார்க்குற மாதிரி இருக்குது, பொழுதுபோக்காக இருக்குது.
படம் நல்லா இருக்குமா?
ஒரு டைம் பார்க்கலாம் மேடம். படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பார்க்கலாம் மேடம்.
படம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.
நல்லா இருக்கு, நல்லா
படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு மேடம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஓகே.
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாமா?
படம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி இருக்கா படம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குமா?
படம் நல்லா இருக்கு, சூப்பர்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே.